Hello friends, welcome to Mass Media. Mass Media நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் எஸ்பிபி சில்க்ல இருக்கிற நம்ம வந்து பேஸ்கெட் saree collections பார்க்கலாங்க. பேஸ்கெட் saree கலெக்ஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆடி ஆஃபருக்காக 399க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாமே 21% ஆஃபருங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பட்டு சாரீஸ். ஏற்கனவே வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற எஸ்பிபி சில்க்ல ஆஃபருக்கு மேல ஆஃபர் வந்து போயிட்டு தாங்க இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டும் இது கம்மியா இருக்கும். அதுலயுமே உங்களுக்கு வந்து கம்மியா ஆஃபர்ல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நான் காட்டுற சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நியூவா வந்த கலெக்ஷன்ஸ். ஆக்சுவலி இந்த ஆடி மாசம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியூவா வந்த கலெக்ஷன்ஸுக்குமே உங்களுக்கு வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு, ரீசனபிளாவும் இருக்குங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாருங்க. உங்களுக்கு லாவெண்டர் வித் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராமார் கிரீன் கலர்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் 399 மட்டும்தான். ரொம்ப சூப்பரா இருக்கும். ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வாடாமல்லி கலரு. இது வந்து சூப்பரா இருந்தது. இது ஒரு saree உங்களுக்கு நான் பிரிச்சு காட்டுறேன் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இலை மாதிரி இருக்கிற டிசைன்ஸும் வந்து ரொம்ப அழகா இருந்தது. எல்லாமே 399 தான் உங்களுக்கு. இதுல வந்து வித்தியாச வித்தியாசமான பேட்டர்ன் கட்டுவேன். இந்த ஆடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற எஸ்பிபி சில்கை பொறுத்த வரைக்கும் புது கலெக்ஷன்ஸுக்குமே உங்களுக்கு ஆஃபர். பொதுவா ஆடினாலே வந்து பழைய ஸ்டாக் எல்லாம் வந்து உங்களுக்கு ஆஃபர்ல கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம கோயம்புத்தூர் இருக்கிற எஸ்பிபி சில்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புது கலெக்ஷன்ஸ்க்குமே ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரேட் எல்லாமே ரீசனபிளா தான் இருக்குங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 399 மட்டும்தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா கொடுத்துருக்காங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட் இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியாது. எல்லாமே உங்களுக்கு வந்து 399 மட்டும்தாங்க. உங்களுக்கு நான் காட்டுற அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு நீங்க பிடிச்சிருந்ததுன்னா நீங்க புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் அவைலபிள் இருக்குங்க. மறக்காம நீங்க அதை வந்து செக் பண்ணி பாருங்க. ஆன்லைன் வந்து இங்க இருக்கு. நீங்க நேரடியா கடைக்கு வரணும்னு அவசியம் இல்லை. ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு ஆர்டர் போட்டா இன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிருவாங்க உங்களுக்கு. மேக்சிமம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாளே கையில கிடைச்சிரும். ஒரு நாள் தான் இருக்கும், அடுத்த நாளே கிடைச்சிரும். வித் பேட்டர்ன் வந்து ஒவ்வொன்றும் வெவ்வேறு பேட்டர்னுங்க எல்லாமே உங்களுக்கு. இது பாருங்க, நேவி ப்ளூ வித் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ. உங்களுக்கு முந்தி கலர்ல தான் பல்லு வருது. இது வந்து சிலதெல்லாம் வந்து பார்டர்லெஸ் சாரியாவும் இருக்குங்க.
முடிஞ்ச வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு காட்டுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மேங்கோ டிசைன் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன் வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான். இந்த பீஸ் வந்து இதுக்கு முன்னாடி நான் வீடியோல காமிச்சிருக்க மாட்டேன். ஃப்ரெஷ் பீஸ் தான். ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தாங்க. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இதெல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜையுமே கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க. ஸோ இந்த ஆடி மாசம் நீங்க ஆஃபர் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நல்ல ஒரு வாடாமல்லி கலர், உங்களுக்கு கோல்டன் கலர்ல உங்களுக்கு வந்து முந்தி வருது. முந்தி கலர்லயே உங்களுக்கு வந்து பிளவுஸும் வருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸுமே. ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தாங்க. ரீசனபிள் கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. பாருங்க, எல்லாமே 399. இப்ப பார்த்த பேட்டர்ன்லயே ஒரு ராமா கிரீன் வித் பிங்க் உங்களுக்கு முந்தி இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு, ரேட்டும் ரீசனபிளா இருக்கு. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னா நம்ம பேஜையுமே கொஞ்சம் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரேட்டும் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான். மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து போட்டுக்கிட்டே தான் இருப்போம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் கலெக்ஷன்ஸ் போடும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். புதுசா நிறைய சப்ஸ்கிரைபருக்காக ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம போட்டே இருப்போம். இந்த கிரீன்ல பாருங்களேன், உங்களுக்கு பாட்டில் கிரீன் வித் லைட் கிரீனோட மிக்ஸ் ஆகி ஒரு புது பேட்டர்னா வந்து இருக்கு. இந்த பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போடுறதுலயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப புதுசான பேட்டர்ன் தாங்க. அழகா இருக்கு பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலருமே அழகா இருந்தது. இந்த மேங்கோ பிஞ்ச் பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருந்தது இந்த பேட்டர்ன். இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சாஃப்டா தாங்க கொடுத்துருக்காங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தாங்க இருக்கு. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் அது. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து 399க்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இந்த கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு தொடர்ந்து காட்டிட்டே இருக்கேங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க கலர்ஸ், கலெக்ஷன்ஸ். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பிடிச்ச மாதிரி தான் இருக்குங்க. தொடர்ந்து நம்ம பேஜுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் இது எல்லாமே நம்ம பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம போட்டுட்டே இருப்போம்.
இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வாடாமல்லி கலர் வித் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர்ல ஒரு ராமா கிரீன் மாதிரி வர மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது. ஸோ ரொம்ப அழகான ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்போம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா 99 ருபீஸ் சாரீஸ் உங்களுக்கு ரெகுலராகவே கிடைக்கும். எஸ்பிபி சில்க்ஸ்ல நீங்க எப்போ போனாலுமே 99 ருபீஸ் சாரீஸ் இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ரெகுலரா கிடைக்கும். அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லான்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆன்லைனும் அவைலபிள் இருக்குங்க. நீங்க ஆன்லைன்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பேஜுக்கும் ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் புது ஆஃபர்ஸோட நம்ம வந்து போட்டுட்டே இருப்போம். புது கலெக்ஷன்ஸோட இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 399 மட்டும்தான். 21% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோலயே முழுக்க முழுக்க வித்தியாச வித்தியாசமான பேட்டர்ன் காமிச்சிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 4 வெரைட்டி 5 வெரைட்டி இருக்கும். 399 saree தான். ஆனா அதுலயே பேட்டர்ன் எல்லாம் வேற வேற பாருங்க. இந்த பேட்டர்னும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோல. இதுவுமே உங்களுக்கு வந்து 399 தான். எல்லாமே உங்களுக்கு வந்து 21% ஆஃபருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து ரீசனபிளா இருக்கு. தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எது பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். 399 மட்டும்தான். இதுவுமே 399. அழகா இருக்கு பாத்தீங்களா கலெக்ஷன்ஸ். ஸோ இது பாருங்க, சாண்டில் வித் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேவி ப்ளூ கலர் வர மாதிரி. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் புது ஆஃபர்ஸோட நீங்க வந்து பாத்தீங்கன்னா பை பண்ணிக்கலாங்க. தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் இதே மாதிரி வந்துட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம பேஜுக்கும் ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனலா ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச கலரு அண்ட் காம்பினேஷனோட லீஃப் டிசைனு அந்த வாடாமல்லி கலருக்கும் கிரீனுக்கும் ரொம்ப சூப்பரா இருந்தது. இதுவும் ஒரு வித்தியாசமான பேட்டர்ன் தான். இந்த வீடியோல இப்பதான் இந்த பேட்டர்னையும் ஃபர்ஸ்ட் டைம் காட்டுறேன். 399. எது எடுத்தாலும் 399. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.